பொறுமையாக நின்று ஒரு காரியத்தை ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும்போது இந்த நாள்கள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அகிலாண்டேஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான ரிஷபராசி ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் ஈட்டக்கூடிய நாள் பொருளாதாரத்துல வெற்றி ஜெயம் ஏற்படக்கூடிய நாள் வியாபாரத்துல மட்டும் கிடையாது எல்லாம் கேட்டா இன்னொரு இருபது நாளுக்குள்ள கூட அந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும் வண்டி வாகனங்கள் கனரகம் சார்ந்த வண்டி வாகனங்கள்லாம் வாங்கணும்னா ரெண்டு நாள் முடிவு பண்ணீங்கன்னா முடிச்சிருவீங்க அந்த அளவுக்கு நல்லா இருக்கக்கூடிய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்திஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சள் மித்துன ராசியில் மித்துன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்களில் வெற்றி எடுத்த காரியங்களில் மிகப்பெரிய சாதனை மிகுந்த லாபம் பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வருவது அம்மா அப்பாவுடைய அநியோன்யம் பெருகுவதுன்ற மாதிரி ரொம்ப நல்லான நாள் அதுக்கெல்லாம் கல்யாணமாகலையோ இல்லை கல்யாணத்துல பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் அந்த நாள் சரியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அற்புதமான நாள் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியானர் மஞ்சள் கடக ராசி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில கண்ணும் கருத்துமா இருப்பீங்க பொருளாதாரம் நல்ல முன்னேற்றம் இருக்கும் எடுத்த காரியங்கள்ல சக்சஸ் இருக்கு வயிறு உபாதைகள் கிளியர் டென்ஷன் மட்டும் வேண்டாம் அவசரத்துல சில செலவுகள் முடிவுகள் எடுக்காம இருக்கக்கூடிய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சள் நகர் சிம்ம ராசி அல்ல சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய வெற்றியை காணக்கூடிய நாள் வியாபாரத்துல நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள் காணாமல் போயிருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒன்று என்ன கிடைப்பதற்கான சாத்தியக் கூறுகள் அதிகமா இருக்கும் கொடுக்கல் வாங்கல அபாரமான சக்சஸ் எல்லாத்திலையுமே மேன்மை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் நீங்க ஒரு விஷயத்து இந்த நாள் நடக்கணும் நீங்க முடிவு பண்ணீங்கன்னா அது கண்டிப்பா நடந்தே தீரும் அமோகமான நாளா இருக்கப்படும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள் ராசியான மஞ்சள் நகரம் கன்னி ராசி அல்ல கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அண்ணன் தமிழ்க்குள்ள வாக்குவாதம் எல்லாம் பார்த்துக்கணும் சண்டை சச்சரவு இல்லாம பார்த்துக்கணும் எதிரித்தன்மைங்கிறது கம்ப்ளீட்டா நீங்க நல்ல அந்யோன்யத்தை பார்க்கக்கூடிய அற்புதமான நாள் நீங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது நடந்தோம் ஒரு வேகம் இருக்கக்கூடிய நாள் ஆகப்படும் சுறுசுறுப்பு பயங்கரமா இருக்கும் சக்சஸ்ஃபுல்லான நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான துலா ராசி அல்லது துலா லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காதல் கைகூடும் இல்லத்துல சந்தோஷம் அதிகமா இருக்கும் மன வாழ்க்கையில ஏராளமான சந்தோஷம் இருக்கும் எங்கேயா வெளியே போயிட்டு வருவீங்க இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் பொதுவாகவே அதிகமாக நடக்கூடிய வாய்ப்புகள் அதனால பெரிய ஒரு ஏற்றமும் பெரிய சக்சஸ் இருக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணீங்க நல்லா நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஜெயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான் மஞ்சள் சிக ராசி அது லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனமுருகி சில பிரார்த்தனைகள் வைக்கும் பொழுது அது கண்டிப்பாக ஜெயிக்கும் திடீர் வளர்ச்சியை காணக்கூடிய நாள் பொருளாதாரத்துல சக்சஸ் பார்க்கக்கூடிய நாள் எந்த விஷயத்தை இவ்வளவு நாளா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த விஷயம் கண்டிப்பா நடக்கும் சக்சஸ் எல்லா விதத்திலயுமே லாபங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளா இருக்கக்கூடிய நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நித்யஞ்சயன் வழிவார் ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான அஞ்சொன்னர் தனுசு ராசி அந்த தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொண்டை உபாதைகள் நிவர்த்தியாகும் புது முயற்சிகள் கைகூடும் எடுத்த காரியங்கள்ல வெற்றி ஏற்படும் நன நம்பிக்கை அதிகாரமாக்கூடிய நாள் சுப்பர்ப்பேன் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மேதா தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சள் மகர ராசி அந்த மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொருளாதாரத்துல முன்னேற்றம் திடீர் பண வரவுகள் எடுத்த காரியங்கள்ல வெற்றி மன நிம்மதி எல்லாம் இருக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சள் ரொம்ப ராசி அது ரொம்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சக்சஸ்பிள் அப்படின்னு சொல்லுவோம் அந்த நாள் எல்லாத்துலயுமே நீங்க தான் செய்ய போறீங்க யாருமே உங்களை பகச்சிக்க முடியாது நல்ல அந்நியத்தை பார்ப்பீங்க இந்த ஜன ஆக்கர்ஷண சக்தின்னு சொல்லுவோம் அது ரொம்ப அதிகமா இருக்கக்கூடிய நாள் ஆனால் ரெண்டு நாள் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாடாகப்படுவது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சண்டம் மீன ராசி அந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக இடமாற்றங்கள் கொடுக்கும் நிறைய பேருக்கு வேலைக்கு புதுசா பார்த்தீங்கன்னா இன்டர்வியூலன் பண்ணுவீங்க லாபங்கள் நிறைந்த நாளா இருக்கிறது நண்பர்களோட நல்ல அந்யோன்யத்தை பார்க்கக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமானுஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் மறக்காம மஞ்சள் பண்ணுங்க நன்றி